தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையாக தொடங்கி இருக்கிறது. இன்னும் நேரம் ஆக ஆக கனமழையாக நமக்கு தீவிரமாக கூடும். சில இடங்கள்ல பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இன்று காலை நேரங்கள், பகல் நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல படிப்படியாக நிறைய மாவட்டங்கள்ல மழையானது தீவிரமடையும். எந்த மாவட்டத்துல முதலாவது மழை ஆரம்பிக்கும், அதன் பிறகு எந்தெந்த மாவட்டத்துல மழை தீவிரமாகும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம சொல்றோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. எந்தெந்த மாவட்டத்துல மிக கடுமையான கனமழை இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல்ல ஸ்டோர்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போனீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு தேவையான பொருள் நீங்க வாங்கிக்கலாம். நேற்றை கூட கமெண்ட் செக்ஷன்ல ப்ரோ ஃபிஷிங் ராட்லாம் இருக்குமா ப்ரோ, அதாவது மீன் பிடிக்கக்கூடிய தூண்டல்கள் எல்லாமே நமக்கு வந்து சிறந்த சலுகையில கிடைக்குமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. கண்டிப்பா இருக்கு. நம்ம ஸ்டோர்ல போயிட்டு நீங்க ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க ஃபிஷிங் ராட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன அந்த பொருள் வேணுமோ அதை நீங்க டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பொருள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் school bag, lunch bag, water bottle, tiffin box, flask, அப்புறம் ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின் பல பொருள் வந்து வாங்கி பயன்பெற்றிருக்கீங்க. 50% முதல் 90% வரைக்கும் சிறந்த சலுகையில நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு மட்டும் அந்த ஆஃபர் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம சேனல்லையும் ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். மறக்காம அதை கிளிக் பண்ணி பயன்பெறுங்க. தொடர்ந்து பொருட்களுமே நீங்க வாங்கிக் கொள்ளுங்க. தமிழகத்தில் இன்றும் நாளையும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க, கண்டிப்பா மழை கிடைக்கும். சொன்ன தேதிகள்ல இருந்து நமக்கு மழை வாய்ப்புகள் ஆரம்பிச்சிருக்கு. இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாளிலும் மழை பொறுத்தவரை தொடர்ந்து நமக்கு பதிவாக போகுது. வெளியே போக முடியாதுங்க, கண்டிப்பா சொல்றோம், வெளியே போக முடியாது. அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் உறுதியாக கொட்டி தீர்க்கும். கடும் கனமழை எந்தெந்த மாவட்டத்துல மிக கடுமையான கனமழை இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு மழை ஆரம்பிக்கிறதே புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் இந்த பகுதியிலிருந்து தான் மழையே ஆரம்பிக்க போகுது. புதுக்கோட்டை, பொன்னமராவதி, இலுப்பூர், அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உங்களுக்கு தாங்க மொத மழை. வங்கக்கடலிலிருந்து அப்படியே நமக்கு மொத மழை புதுக்கோட்டை மற்றும் நாகப்பட்டினத்துல தான் வரப்போகுது. நாகை, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவாரூர் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் முதற்கட்ட மழை பொழிவாக டெல்டாவினுடைய கடலோர பகுதிகளில் தான் மழை ஆரம்பிக்க போகுது. புதுக்கோட்டை மற்றும் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் முதலாவதாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள், தஞ்சாவூர்ல பாபநாசம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, கும்பகோணம் பகுதிகளில் மழை ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்து திருவாரூர் மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். இங்க கொஞ்சம் ஓரளவு மழை தீவிரமாகிய பிறகு அடுத்த கட்டமாக அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மழை தீவிரமாக இருக்கும். அரியலூர், ஜெயங்கொண்டம், பெரம்பலூர், லப்பைக்குடிக்காடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை, தாத்தியாங்கர்பேட்டை, அதே போல குறிப்பாக லால்குடி, பொன்மலை, திருச்சிராப்பள்ளி டவுன் உள்ளிட்ட பகுதிகளில் நமக்கு நகர பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இந்த பகுதியில நல்ல ஒரு மழை கிடைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மயிலாடுதுறையில மழை பெய்யும். சீர்காழி, தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடும் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். இந்த மயிலாடுதுறை வரைக்கும் முழுவதுமாக மழை கிடைத்த பிறகு அடுத்ததான் நமக்கு தெரியும் கடலூர் மாவட்டம் புவனகிரி, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, அதே போல கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி விருத்தாச்சலம், நெய்வேலி, வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் இந்த பகுதிகள், வடக்கு பகுதி கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதி அந்த பண்ருட்டி, நெல்லிக்குப்பம், மஞ்சக்குப்பம் உள்ளிட்ட அந்த கடலூர் நகர பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தில் எதிர்பார்க்க முடியும். தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக இன்றைக்கு தமிழகத்தை நெருங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏற்கனவே நம்ம நேற்றைய தினத்துல பார்த்தோம் 420 கிலோமீட்டர் தொலைவு அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு பகல் நேரங்களுக்கு பிறகு பகல் நேரங்கள் மற்றும் மாலை நேரங்களில் தாழ்வு பகுதி முழுமையாக நாகைக்கு அருகே வந்து பல இடங்களிலும் பலத்த மழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே கடலூர், விழுப்புரம் மாவட்டம், அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் மயிலம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விழுப்புரம் மாவட்டம் தெற்கோயிலூர், மடப்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இன்றைக்கு பலத்த மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கடலோர பகுதிகளில் தீவிரமாகிறோம். அதனால புதுச்சேரி காரைக்காலில் இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்க்கம், சின்ன சேலம்ல நிறைய கமெண்ட் வந்திருந்தது. சின்ன சேலம் பகுதிகள், தியாகதுர்க்கம் உள்ளிட்ட பகுதிகள் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர், மதுராந்தகம், மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தாம்பரம், பெருங்களத்தூர், கிளாம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களிலும் இன்றைக்கு கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதுமாக பலத்த மழை பெய்யும். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், குன்றத்தூர், வாலாஜாபாத் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஸ்ரீபெரும்புத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் இன்றைக்கு அதிகரிக்கும். சென்னை, வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையாக எதிர்பார்க்கலாம். அப்போ சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் முதற்கட்டமாக நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு, கனம் முதல் மிக கனமழையானது கொட்டி தீர்க்கும். ஓரிரு இடங்கள்ல அதி கனமழைக்கான எச்சரிக்கையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் இருக்கும் என்று சொல்லி. வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல பரவலாக மழை தீவிரம் இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அநேக இடங்கள்ல இன்றைக்கு நீங்க மழை வாய்ப்புகள் இன்று நாளை நீங்க எதிர்பாருங்க. ஏன்னா நிச்சயமாக வானிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக திருவண்ணாமலையில பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக இருக்கும். கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, டி வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி, செங்கம் பகுதிகள், செங்கம், போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கிறது. உறுதியான மழை பொழிவுகள் இன்றைக்கும் நாளைக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நமக்கு மிதமான மழை பொறுத்த வரைக்கும் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பரவலாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மட்டும் பரவலாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. நிச்சயமாக நமக்கு மழை கிடைக்கும். உறுதியோட இருங்க. 11ஆம் தேதிக்குள்ள மொத்த மழையும் நமக்கு வந்து பதிவாகி முடிஞ்சிரும். வருகிற திங்கட்கிழமைக்குள்ளாக, திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைக்குள்ள பெரும்பாலும் எந்தெந்த மாவட்டத்தில் மழை இல்லாமல் இருக்கோ எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக நமக்கு மழை வந்துடும். இந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாள்லயே நிறைய மாவட்டங்கள்ல மழை கிடைக்கும். இன்றைக்கு மழை பெய்யாத மாவட்டங்கள்ல நாளைய தினங்கள்ல உங்களுக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ தென் மாவட்டங்கள்ல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் மிதமான மழையும், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பரவலாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதனால எங்கெல்லாம் மிதமான மழை சொல்றோம், எங்கெல்லாம் கனமழை சொல்றோங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கடலோரத்துல மட்டும்தான் அதிக மழை கிடைக்குமே தவிர சற்று உள் பகுதிகளில் மழை வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால் சொல்லக்கூடிய மிதமான மழை மட்டும் ஒரு 3 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரியில பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழையும் பனிப்பொழிவே ரொம்ப தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமையில மிதமான மழை எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் இன்று மதியத்திற்கு பிறகு மாலை இரவு நேரங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதியில் இருக்கிறவங்களா, உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இன்று மதிய நேரத்துக்கு அப்புறம் நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. மழையில சில தாமதங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா பெய்ய வேண்டிய மழை பொழிவு சரியாக நமக்கு பதிவாகிட்டு தான் கடந்து போகும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்குறோம். சீக்கிரமா உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வாங்கி பயன்பெறுங்க. சிறந்த சலுகையில கொடுக்கப்பட்டு.